ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லபடியாக இருக்கிறதுக்கு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். எல்லாருக்குமே ஜெய் ஜெகநாத், நமஸ்கார். என்னோட எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்குமே இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நிறைய பேர் இந்த மாதிரியெல்லாம் ஜோக் பண்ணுவாங்க தெரியுமா? யாருக்கு இன்னைக்கு வந்து மாட்டுப்பொங்கல் தானே, யாருக்காவது கை கொடுத்து ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி விஷ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி விளையாடுறதெல்லாம் ரொம்ப மிஸ் பண்ணுறேன். இன்று பிறந்தநாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் நல்வாழ்த்துக்கள். எல்லாரும் எப்போதும் ஹாப்பியாக இருங்க. இன்னைக்கு இங்கே ஒடிசாவில் எப்படி பொங்கல் செலிப்ரேஷன் பண்ணுறாங்கன்னு தான் பார்க்க போகிறோம். என்னோட ஓல்டு சப்ஸ்கிரைபர் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம். 2 வருஷம் அந்த மாதிரி நான் வீடியோ போட்டிருக்கேன். இது 3வது வருஷம். புது சப்ஸ்கிரைபர் எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இங்கே எப்படி மாட்டு பொங்கல் செலிப்ரேஷன் சூப்பராக போகும். கல்ச்சுரல் டான்ஸ் நிறைய இருக்கும். ஓகே, மிஸ் பண்ணாமல் பாருங்கள். நாளைக்கு வந்து பாப்பாவுக்கு காது குத்துறோம்ல, அந்த சின்ன ஒரு ஃபங்க்ஷன் இருக்குது. அதனால் இன்றைக்கி அக்கா அப்புறம் என்னை தத்தெடுத்திருக்காங்கல்ல அம்மா, நிறைய பேர் இப்போயும் கேட்குறீங்க வீட்டில் இருக்க தம்பி உங்களோட தம்பியா இல்லை ஹஸ்பண்டோட தம்பியான்னு சொல்லிட்டு. அஷ்டமி விலாகுன்னு சொல்லிட்டு நான் போன மாதத்தில் ஒரு விலாக் போட்டிருப்பேன். அதை வேணால் நீங்கள் பாருங்கள். அதில் நான் நிறைய டீட்டெயிலாக பேசியிருக்கேன். இங்கே வந்து என்னை ஒருத்தவங்க தத்து எடுத்திருக்காங்க. அவங்களோட பையன் எனக்கு தம்பி முறை வேணும். அந்த அம்மா வராங்க, அக்கா, அக்காவோட குழந்தைங்க, அவங்க எல்லாருமே இன்னைக்கு தான் வர்றாங்க. பஸ்ஸில் ஆல்ரெடி ட்ராவல் பண்ணிட்டு இருக்காங்க. ஒரு 8 மணிக்கு மேலே இங்கே வருவாங்க. நேற்று ஏன் என்னால் வீடியோ போட முடியல அப்படின்னா, நேற்று நான் குளித்த டைமே 3 மணி. ரொம்ப வேலை. ஐயோ, உங்கள்கிட்ட முன்னாடியே நான் சொல்லியிருப்பேன் இந்த மாதிரி ஹண்டியெல்லாம் குடிக்க வருவாங்க, அந்த ட்ரிங்க் சொல்லியிருக்கேன். அதில் ஐயோ உட்கார்றதுக்கே டைம் இல்லாத மாதிரி ஆயிடுச்சு வேலையெல்லாம், வீட்டு வேலை. அதை விட நேற்று ஒரு ஹாப்பியான மூமெண்ட் நான் உங்ககிட்ட சொல்ல மறந்துட்டேன். நேற்று நான் இட்லி சாப்பிட்டேன், அது கூட கொத்தமல்லி சட்னி செஞ்சு சாப்பிட்டேன். அதையும் நீங்கள் இன்றைக்கி பார்த்துருங்க. ஏன்னா நேற்று நான் எவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன், எப்படியெல்லாம் செஞ்சேன்னு பார்த்து முடிச்சிருங்க. அதுக்கப்புறம் இன்றைக்கி டே எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். போன வீடியோவோட எண்டிங்கில் சொல்லியிருப்பேன் வெந்தய பலகாரம்னு சொல்லி ஒன்று செய்வாங்கன்னு. எல்லாமே ரெடி பண்ணி முடிச்சதுக்கப்புறம் தான் எனக்கு தெரியும் இட்லியோ இல்லை தோசையோ சுடுறதை தான் வெந்தய பலகாரம்னு இங்கே சொல்லுவாங்களாம். ஆனால் நம்ம ஊரில் மாவு அரைக்கிற மாதிரி அரைக்காமல் பச்சரிசி மாவில் இவங்க இங்கே எப்படி மிக்ஸ் பண்ணுறாங்கன்னு இன்றைக்கி பார்க்கலாம். நான் ஊற வச்சு வச்சுருந்த வெந்தயம் தெரியுமா, அது வந்து இப்போ நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இதுக்கப்புறம் பச்சரிசி மாவை நம்ம இட்லி ஊற்றுற பதத்துக்கு எப்படி மாற்றுறாங்க, எப்படி ரெடி பண்ணுறாங்கன்னு இனிமேல் பார்க்கலாம். இந்த மாவு மிக்ஸ் பண்ணுறது வந்து போகி பண்டிகை அன்னைக்கு ஈவினிங் 6 or 7 o'clock செஞ்சிட்ருக்காங்க. நம்ம வந்து மாட்டு தைப்பொங்கல் அன்னைக்கு காலையில் தான் இட்லி சுட போகிறோம். முதல்ல ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி காய வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு சின்ன கிண்ணத்தில் தண்ணி எடுத்துட்டு நெக்ஸ்ட்டு ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி மாவு எடுத்து நம்ம எந்த கிண்ணத்தில் தண்ணி எடுத்துருக்கோமோ அதில் மிக்ஸ் பண்ணிக்கிட்டாங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரத்தில் தண்ணி காய வச்சுருந்தோம்ல, அது நல்லா சூடானதுக்கப்புறம் நம்ம கலக்கி வச்சுருந்தோமே மாவு, பச்சரிசி மாவு தண்ணி, அதை வந்து சேர்க்குறாங்க. ஒரு கையில் மிக்ஸ் பண்ணும்போது இன்னொரு கையில் கிண்டிக்கிட்டே இருக்கணுங்களா, இல்லாட்டி அந்த மாவு பதத்துக்கு வராது. நீயும் பார்த்து கற்றுக்கோன்னு சொல்லிட்டு மாமியாருக்கும் கற்றுக் கொடுத்தாங்க, எனக்கும் கற்றுக் கொடுத்தாங்க.
இந்த பாட்டி யார் தெரியுமா? நீங்கள்லாம் பார்த்து பயந்தீங்கல்ல, அந்த பாட்டி தான் செய்கிறாங்க. பார்க்கலாம் அந்த பாட்டியோட கைப்பக்குவம் எப்படி இட்லி வருதுன்னு. இப்போ அந்த தண்ணி நல்லா கொதிஞ்சிருச்சு. அடுப்புலேருந்து கீழே இறக்கி வச்சுட்டு அது வந்து கொஞ்சம் ஆறணுமா, ஏன்னா அவங்க கை வச்சு பிசைவாங்கன்னு நினைக்கிறேன். அதனால் தண்ணியை கொஞ்சம் ஆற வைக்கணும்னு பாட்டி இப்படியெல்லாம் எடுத்து ஊற்றிட்டு இருக்கிறாங்க. பாட்டிக்கிட்ட நான் வீடியோவில் பேசணும், நீங்கள் எப்படி மிக்ஸ் பண்ணுறீங்கன்னு கொஞ்சம் முன்னாடியே சொல்லுங்கன்னு சொல்கிறேன். இல்லை சொல்ல மாட்டேன், நீ வீடியோ பார்த்தே கற்றுக்கோன்னு சொல்லிட்டாங்க. இந்த பாட்டி இப்படி தான் அதிகமாக பேச மாட்டாங்க. அதனால் நானே வீடியோ பார்த்து தான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அந்த தண்ணி கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் ஒரு பெரிய பாத்திரம் ஒன்று கேட்டாங்க. அந்த பெரிய பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கிட்டாங்க. மீதம் இருக்கிறத ஒரு சின்ன கிண்ணத்தில் எடுத்துட்டு நாங்கள் எவ்வளோ பச்சரிசி மாவு வச்சுருந்தோமோ அதை வந்து அந்த பெரிய பாத்திரத்தில் சேர்த்துக்கிட்டாங்க. கையில் மிக்ஸ் பண்ணால் உங்களுக்கு பிடிக்காதுன்னு எனக்கு தெரியும், ஆனால் இங்கே பாட்டி செய்கிறது, அதனால் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி மிக்ஸ் பண்ணுவாங்களாம். இப்போ வந்து நம்ம வெந்தயத்தை ஊற வச்சு அரைச்சிருந்தோம்ல, அதை சேர்க்குறாங்க. தண்ணி வந்து கொஞ்சம் வெது வெதுப்பாக இருந்தது, அப்போ மாற்றினாங்க. இப்போ எல்லாமே கையில் தான் மிக்ஸ் பண்ணுறாங்க. நெக்ஸ்ட்டு உப்பு. பச்சரிசி மாவை தனியாக ஒரு தோசை ஊற்றுறதுக்கு நான் சும்மா உப்பு கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணி தோசை ஊற்றுனேனாவே ஒரு 10 நிமிஷத்துலேயே கட்டி மாதிரி மாறிடும். ஆனால் இது கூட வெந்தயம் சேர்க்குறனால நம்ம இட்லி பதத்துக்கு மாவு மாறும்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் எப்படி மாறுதுன்னு. இது வந்து வெந்தயம் வச்சுருந்த கிண்ணம் கழுவுன தண்ணி மறுபடியும் இதிலே சேர்த்துறாங்க. ஒரு வழியாக பாட்டி எல்லாமே மிக்ஸ் பண்ணி முடிச்சிட்டாங்க. கொஞ்சம் சாஃப்டாக தான் இருந்தது. பாட்டி எல்லாமே செஞ்சு முடிச்சதுக்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, இதை வந்து மூடி வச்சிடணும்னு சொன்னாங்க. உப்பு ஆல்ரெடி சேர்த்துட்டோமா, இந்த மாவுமே உப்பி வரும்னு சொல்லி சொன்னாங்க. ஒரு வேளை காலையில் மறுபடியும் சுடுதண்ணி ஊற்றுறாங்க பாருங்கள். ஒரு வேளை காலையில் ரொம்ப கட்டியாக இருந்துச்சு அப்படின்னா நம்ம இட்லி சுடுறதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே சுடுதண்ணி மேலாக ஊற்றிடணுமா. அப்படி ஊற்றி வச்சோம் அப்படின்னா இட்லி மாவு பதத்துக்கு இருக்கும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ தான் எடுத்துகிட்டு இருந்தேன். ஓகே, நாளைக்கு மார்னிங் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இட்லி தோசை சுடுற மாவை தான் வெந்தய பலகாரம்னு சொல்கிறாங்கன்னு இப்போ தான் எனக்கு காலையில் புரியுது. அம்மா கிட்ட கேட்டேன் இதில் என்ன ரெசிபி பண்ணுவாங்கன்னு. அம்மா சொல்கிறாங்க உங்கள் ஊரில் செய்கிற மாதிரி இட்லி செய்யலாம், தோசை செய்யலாம்னு சொன்னோன்னே எனக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடுச்சு. நான் நினச்சி கூட பார்க்கல இன்றைக்கி நான் இட்லி தோசை சாப்பிடுவேன்னு. அதனால இன்றைக்கி இட்லி தான் செய்ய போகிறோம். இங்கே பாருங்கள், நல்லா உப்பி இருக்குது. காலையில் மாவு பார்த்ததுக்கப்புறம் தான் தெரியுது பச்சரிசி மாவு கூட வெந்தயம் சேர்த்து இந்த மாதிரி ரெடி பண்ணோம் அப்படின்னா தோசை மாவு ஈஸியாக ரெடி பண்ணலான்னு. உங்களுக்கு சப்போஸ் பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக யாராவது ஒரு ஆள் நான் இப்போ எப்படி வீடியோவில் செஞ்சுருக்கனோ அதே மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள்.
இப்போ தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்துகிட்ருக்கோம். நான் அம்மா கிட்ட சொன்னேன், இப்போவே தோசை செய்ய வேணாம், இன்றைக்கி ஈவினிங் தோசை செய்யலாம். இப்போ வந்து ஒரு 2 அடுக்கு மட்டும் இட்லி ஊற்றிக்கிறேன். அதுக்கப்புறம் அப்பா அம்மாவுக்கு வந்து பழைய சாப்பாடு இருக்குது. ஒருவேளை அவங்க இட்லி சாப்பிடுவாங்க, அவங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இன்னொரு அடுக்கு ஊற்றுவேன். இல்லை அப்படின்னா அவங்க பழைய சாதம் அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி சாப்பிடுவாங்க. இப்போ தண்ணி காய வச்சாச்சு. அம்மா தான் இட்லி ஊற்றிட்டுருக்குறாங்க. இப்போயும் எப்போதும் போல் என்ன திட்டுவீங்கன்னு எனக்கு தெரியும். வீட்டில் வந்து காட்டன் சேரீ இருக்குது. ஆனால் இங்கே யாருமே நம்ம ஊர் மாதிரி காட்டன் வேஷ்டியெல்லாம் யூஸ் பண்ணவே மாட்டாங்க. நீங்கள் நிறைய டைம் பார்த்துருப்பீங்க. என்னோடய அப்பாலாம் ஒரு நாள் கூட யூஸ் பண்ணதே இல்லை. என்னோடய சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க என்னோடய ஹஸ்பண்டுக்கு கொடுத்த ஒரு வேஷ்டி இருக்குது, அதுவும் அது புதுசாக இருக்குது. அதனால் அதெல்லாம் கிழிக்க முடியாது. நான் சேரீ வந்து ஒரு வேளை யூஸ் பண்ணி இட்லி ஊற்றினேன் அப்படின்னா அது வந்து பார்க்குறதுக்கு நல்லாவே இருக்காது. இந்த இட்லி சட்டி வந்து சித்தியோடது. சித்தி தான் சொன்னாங்க, எண்ணெய் கொஞ்சம் தடவிட்டு அதுக்கப்புறம் இட்லி ஊற்றிக்கோ, நீ இட்லி வெந்ததுக்கப்புறம் எடுத்துட்டு ஆற வச்சதுக்கப்புறம் ஸ்பூன் வச்சு எடுத்தோம் அப்படின்னா நல்லா வரும்னு சொன்னாங்க. அதனால தான் இப்போ எண்ணெய் தடவிட்டு இருக்காங்க அம்மா. அம்மாவே தான் எண்ணெய் தடவி இட்லி ஊற்றி வச்சாங்க. நான் வந்து அடுப்பு பற்ற வச்சுட்டு இருக்கும்போது தான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். இட்லி ஒரு அடுக்கு ஊற்றி வச்சதுக்கப்புறம் எடுத்து ஃபேனில் ஆற வச்சுருக்கேன். அந்த டைமில் தான் இன்றைக்கி சட்னி செய்ய போகிறேன். இது கொத்தமல்லி சட்னின்னு சொல்லலாம், இல்லை தக்காளி சட்னின்னு சொல்லலாம். கலர் எப்படி இருக்கோ அதுக்கப்புறம் நான் முடிவு பண்ணுறேன். எப்போதும் போல் சும்மா எண்ணெய் ஊற்றிட்டு உளுந்து இந்த டைம் சேர்க்கலை, தாளிக்கும் போது சேர்த்துக்கலான்னு விட்டுட்டேன். வெங்காயம், அதுக்கப்புறம் வெள்ளை பூண்டு, 3 பச்சை மிளகாய். வீட்டில் வந்து அந்த சின்ன காந்திரி மிளகாய் தீந்துருச்சு. அதனால் இங்கே பச்சை மிளகாய் சாப்பிடாம அப்பா சாப்பாடே சாப்பிட மாட்டாங்க. அதனால் பெரிய மிளகாய் வாங்கிட்டு வந்திருந்தாங்களா, அது 3 சேர்த்துருந்தேன். அதுக்கப்புறம் தேங்காய், தக்காளி அதெல்லாம் இருக்குது. எல்லாம் சேர்த்து தாளித்து ஏதோ ஒரு சட்னி மாதிரி செஞ்சிடலாம். இட்லி 2 அடுக்கு ஊற்றி ஒரு வழியாக நல்லா எடுத்துட்டேன். ஆனால் நம்ம ஊரில் உளுந்தெல்லாம் சேர்த்து ஆட்டுவோம்ல, அந்த இட்லி பதத்துக்கு இல்லை. ஆனால் ரொம்ப கல்லாகவும் இல்லாமல் ரொம்ப சாஃப்டாகவும் இல்லாமல் நார்மல் ஸ்டேஜில் தான் இருந்துச்சு. சட்னியும் ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே வதக்கி முடிச்சுட்டு அரைச்சிட்டு தாளிச்சும் ஊற்றிட்டேன். இனிமேல் தான் மிக்ஸ் பண்ணணும். பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி என்னம்மா இட்லி தோசையெல்லாம் காமிக்கிறேன்னு சொல்லிட்டு நினைப்பீங்களோன்னு தான் எல்லாமே கட் பண்ணி கட் பண்ணி கொஞ்சமாக காமிச்சாச்சு. காலையில் சாப்பிடும்போது இட்லி அவ்வளோவா கல்லாகலை. நான் சாப்பிட்டு 2 டேஸ் ஆச்சுல்ல, அதனால் இப்போ வந்து சொல்லிடுறேன். லன்ச் டைம் சாப்பிடும்போது ரொம்ப கல் மாதிரி ஆயிடுச்சு. நான் சட்னியில் ஊற வச்சு தான் சாப்பிட்டேன். ஆனால் தோசை வந்து சூப்பராக இருந்தது. ஈவினிங் நான் தோசை ஊற்றி சாப்பிடும்போதும் நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் காலையில் ஊற்றி வச்சுட்டு ஒரு 10 மணிக்கு மேலே தான் தோசை சாப்பிட்டேன். தோசை சூப்பராக வந்தது. இட்லி வந்து நம்ம மார்னிங் ஊற்றிட்டு மார்னிங்கே சாப்பிட்றோம்னா ஓகே, ஈவினிங் ஆச்சுன்னா கல் மாதிரி ஆயிடுது. பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று காலையில் இட்லி சாப்பிட்டேன். நைட்டு வந்து தோசை, அதே சட்னி சூப்பராக இருந்தது நேற்று டே. ஆனால் உங்ககிட்ட தான் என்னால் ஷேர் பண்ண முடியல. ஓகே, இப்போ நாங்கள் என்ன செஞ்சிட்ருக்கோன்னு பாருங்கள். இன்றைக்குமே வெளியே தான் சாப்பாடு செஞ்சிட்ருக்கோம்.
அரிசி வெந்துட்டுருக்கு. இங்கே பாருங்கள், காலிஃப்ளவர் இலை எவ்வளோ பெருசு. அம்மா இப்போ தான் இங்கேருந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்றைக்கி இது பொரிக்கணும். அதுக்கப்புறம் சொரக்காய் குழம்பு. நிறைய பேர் சொல்கிறீங்க இந்த விண்டர் சீசனில் நீங்கள் சொரக்காய் குழம்பு சாப்பிட வேணான்னு. நான் வந்து சொரக்காய் குழம்போ இல்லை முட்டைக்கோஸ் இந்த மாதிரிலாம் குழம்பு வச்சேன் அப்படின்னா கொஞ்சமாக எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் எனக்காண்டி தக்காளி சட்னி வச்சுப்பேன். தக்காளி ஹீட் பண்ணி நான் சட்னி பண்ணி சாப்பிடுவேன். இன்றைக்கி இதெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு அம்மா தான் இனிமேல் கட் பண்ணுவாங்க. நம்ம வீட்டில் இருக்கிற சொரக்காவை தான் இன்றைக்கி கட் பண்ணி சமைக்க போகிறோம். அங்கே நல்லா பெருசாக இருக்குது பாருங்கள். அதுதான் அப்பா இப்போ தான் ஏணி கொண்டுட்டு வராங்க. அவங்க பறித்து கொடுப்பாங்க. அதுக்கப்புறம் நம்ம கட் பண்ணி குழம்பு வைக்கலாம். ஏதோ வீடியோவில் ஒவ்வொரு இடத்துல அவங்க வந்தாங்கன்னா கண்டிப்பாக ஏதாவது ஒன்று பேசுவாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி நான் தமிழ் லுக்கில் இருக்கேங்கிறத காமிச்சாங்க. அது சரியாக தெரியலை. அதை விட இங்கே சாங் ப்ளே பண்ணியிருக்கனால எங்களால் செய்ய முடியல. நானுமே கூட பேசியிருந்தேன். ஆனால் சாங் ரொம்ப சவுண்டாக ப்ளே பண்ணியிருக்காங்க. காப்பிரைட் ப்ராப்ளம் இருக்கான். முன்னாடி என் ஹஸ்பண்டே சொன்னார், இப்போ மறுபடியும் அவரே சொல்கிறாரு நீ வாய்ஸ் ஓவர் பண்ணிக்கோன்னு சொல்லிட்டு. என்னோடய ஹஸ்பண்டுக்கு தமிழ் லுக் கேட்டிருந்தவங்க வந்து பார்த்துக்கோங்க. பாப்பா வந்து அப்போ தான் ஜஸ்ட்டு தூங்கி எழுந்திருச்சா, அதனால் இப்படி இருக்கா. போன வருஷம்லாம் இந்த நாளில் பாப்பாவுக்கு குளிச்சு விட்டோடனே அவளை ரெடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் நான் ரெடி ஆனேன். அப்போல்லாம் ரொம்ப ஹாப்பியாக ரொம்ப பிரிஸ்கியாக போனாங்க. இன்றைக்கி வந்து தூங்கிட்டு இருந்தவளை எழுப்பி ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்கோம். இதுதான் என்னோடய பொங்கல் சாரீ. எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். பாப்பா பாருங்கள் எப்படி இருக்கான்னு. அக்காவுக்கும் அண்ணாக்கும் ஷாப்பிங் பண்ணோம் தெரியுமா? அந்த வீடியோவில் சொல்லியிருப்பேன், இந்த லுங்கி யூஸ் பண்ணும்போது நான் உங்ககிட்ட காமிக்கிறேன்னு. கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கட்டுவாங்க, அதனால தான் உங்களுக்கு காமிக்கணும் போல் தோணுச்சு. என் ஹஸ்பண்டுக்கு இது யூஸ் பண்ண தெரியாது. பக்கத்தில் அவங்க ஃப்ரெண்டு இருக்காங்கல்ல, அவங்க தான் கற்றுக் கொடுத்தாங்க. அதை விட அண்ணாக்குமே சரியாக தெரியலையா, இங்கிட்டு ஒருத்தவங்க இந்த சைடு ஒருத்தவங்கன்னு ரொம்ப காமெடியாக போச்சு காமிக்கும்போது. அந்த லுங்கி ரெண்டாக மடிச்சுக்கிட்டு நடுவில் அவர் நின்றுட்டு ஒரு முடிச்சு போட்டுக்கிட்டாரு மேலே. அது வந்து டைட் ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு சைடு வந்து ரொம்ப லென்த்தாக விடணுமா, ஒரு சைடு வந்து குட்டியாக இருக்குமா. எந்த சைடு லென்த்தாக இருக்கோ அதை வந்து பின்னாடி கொண்டுட்டு போய் அந்த லென்த்தாக இருக்கிறத நம்ம எப்படி சாரீஸ் எல்லாம் மடிப்பு குத்துவோம்ல இடுப்புக்கிட்ட, அதே மாதிரி இங்கே பாருங்கள் அக்கா மடிப்பாங்க. அதே மாதிரி மடித்து அந்த இடத்துல ஒரு பின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பின்னாடி சொருகுறாங்க. சொருகினோம் அப்படின்னா அது நின்றுருது. இதே மாதிரி லுங்கி நிறைய பேர் யூஸ் பண்ணியிருப்பாங்க. இன்றைக்கி நீங்கள் வீடியோவில் கூட பார்க்கலாம். இந்த டான்ஸ் வந்து ஒரு மணி நேரம் அப்படின்லாம் இல்லை. ஈவினிங் ஆரம்பித்தாங்க அப்படின்னா நைட்டு 8 மணி இல்லாட்டி 9 மணிக்கெலாம் முடியும். இன்னொரு ஒரு கல்ச்சர் இருக்குது. அது வந்து என்னோடய வீட்டில் என்னன்னு தெரியல, 3 வருஷம் ஆகுது வைக்கவே இல்லை. ஆனால் எல்லார் வீட்டுக்கும் வருஷத்துக்கு ஒரு டைம் செய்யணும். அது வந்து 3 நாள் தொடர்ந்து இதே டான்ஸை ஒரு நாள் நைட்டு ஃபுல்லாக ஆடுவாங்களாம். அது ஒரு பெரிய பூஜை. முன்னோர்கள் முன்னோர்கள் தான் இவங்க எல்லா பூஜையுமே சொல்லுவாங்க. இங்கே வந்து எந்த ஒரு பூஜையுமே கடவுளுக்குன்னு கிடையாது. அது வந்து நார்மலாக கோவிலில் போய் பண்ணுறது தான். ஆனால் முன்னோர்கள்னு தான் நிறைய பூஜை இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
நாங்கள் எல்லோரும் கிரவுண்டு கிளம்பிட்டோம். நான், அக்கா, அது வந்து எனக்கு தங்கச்சி முறை வேணும், அந்த பொண்ணு, அக்காவோட பொண்ணு, எல்லாரும் கிளம்புறோம். வாங்க போகலாம், அங்கே போயிட்டு டான்ஸ் பார்க்கலாம். பாப்பாவை எப்படி கூட்டிகிட்டு போகிறாங்கன்னு பாருங்கள். அக்காவோட ஹஸ்பண்டு தான் பாப்பாவை தூக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் நிறைய பேர் கேட்டிருந்தீங்கல்ல அக்காவோட ஹஸ்பண்ட் யாருன்னு சொல்லி, இவங்க தான். எல்லாரும் சேர்ந்து தான் இப்போ போயிட்டுருக்கோம். அவங்கள நாங்கள் இங்கேயும் அங்கேயும் சொல்லி பயங்கரமாக காமெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இங்கே பொங்கல் செலிப்ரேஷனில் இப்படி தான் டான்ஸ் ஆடுவாங்க. இந்த டைம் நானும் அவங்க கூட சேர்ந்து டான்ஸ் ஆடினேன். அக்கா எப்போ வீட்டுக்கு வந்தாலும் அப்படி தான். நீங்கள் கற்றுட்டு இருந்திருப்பீங்க, 3 வருஷம் ஆகுது, எல்லாமே பேச கற்றுக்குறீங்க, நிறைய டைம் டான்ஸ் பார்த்துட்டீங்க, இது கூடவா தெரியாதுன்னு சொல்லி கூட்டிகிட்டு போய், அதுவும் ஃபஸ்ட்டு டைம் இவ்வளோ பேர் இருக்கும்போது நான் கிரவுண்டில் தலை மூடுவேன் தெரியுமா, அதுக்கு பேர் இங்கே ஒடனான்னு சொல்லுவாங்க. அதுவும் இல்லாமல் டான்ஸ் ஆடினேன். நிறைய பேர் பார்த்தாங்க, இந்த பொண்ணு டான்ஸ் ஆடுதா இங்கே பாருங்கள், அவங்கள மாதிரி நானும் செஞ்சுருப்பேன். ஃபஸ்ட்டு டைம் வந்து அவங்கள பார்க்கும்போது எனக்கு தடுமாறும், அதுக்கப்புறம் வந்து வந்துடும். பொண்ணுங்க எல்லாம் இந்த மாதிரி டான்ஸ் ஆடுவாங்க, பசங்க வந்து பாட்டு பாடுவாங்க. பாட்டு பாடிக்கிட்டே இந்த மாதிரி அங்கேயும் இங்கேயும் டான்ஸ் ஆடுவாங்க. இன்னும் ஒரு 2 வருஷத்தில் இதையும் நான் ஃபுல்லாக கற்றுப்போனோ என்னவோ, பார்க்க பார்க்க அதுக்கப்புறம் வந்துருச்சு. இந்த வருஷம் தான் ஏதோ தடுமாறாமல் கொஞ்சம் ஒழுங்காக டான்ஸ் ஆடினேனே, நானே ஒத்துக்கிறேன். ஒரு 1 மணி நேரம் இல்லாட்டி 2 மணி நேரம் மாதிரி நான் டான்ஸ் ஆடினேன். அப்போ வந்து என்னோடய ஹஸ்பண்டு தம்பியெல்லாம் சேர்ந்து தான் வீடியோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. நியூ சப்ஸ்கிரைபர் இதை எப்படி பார்க்குறீங்கன்னே எனக்கு தெரியல, ஏன்னா இப்படியெல்லாம் டான்ஸ் ஆடுவாங்களா அப்படின்னு சொல்லி நினைப்பீங்க. பின்னாடி பாருங்கள் எவ்வளோ பனி. இது 4 மணியோ இல்லை 5 மணியோ இருக்கும். ரியல் வீடியோவில் சவுண்டு இங்கே எப்படி இருந்ததுன்னு கேளுங்க. இந்த டைமில் வந்து டான்ஸ் ஆடி முடிச்சுட்டு எங்களோட ரிலேட்டிவ் வீட்டில் போய் தண்ணி குடிச்சிட்டு வந்தோம். செம்மையாக தண்ணி தவிச்சது. இங்கேருந்து போகும்போதே ரொம்ப லேட்டாக போனோன்னு எதுவுமே எடுத்துகிட்டு போகலை. அதுக்கப்புறம் கொஞ்சம் இருட்டாகும்போது நாங்கள் வீட்டுக்கு வந்துட்டோம். நைட்டு ஒரு 8 மணியை போல் டான்ஸ் ஃபங்க்ஷன் இருந்தது, அதுக்கு போயிருந்தோம். எல்லாரும் போனாங்களா, நான் வீட்டில் தனியாக இருக்கிறது பிடிக்கல, போனேன். நான் 1 மணி நேரத்துலேயே மறுபடியும் வந்துட்டேன். ரொம்ப குளிர் இல்லை, ஏன்னா தார்பாயெல்லாம் போட்டு வீடு மாதிரி கட்டியிருந்தாங்க. இப்போ பார்க்குறீங்கல்ல, இந்த மாதிரி இருட்டாகும்போது நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். இதுதான் நான் லாஸ்ட்டு இங்கே ஷூட் பண்ணது. அதுக்கப்புறம் நான் நைட்டில் ஷூட் பண்ணல. ஒரு 1 ஹவர் வந்துட்டு அவங்களோட டான்ஸ் எல்லாம் பார்த்துட்டு ஆர்கெஸ்ட்ராவும் கூப்பிட்டுருந்தாங்களா, அவங்க வர்றதும் லேட் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் ரெடி ஆகுறதுக்கும் ரொம்ப லேட் ஆச்சு. நாங்கள் அந்த 1 மணி நேரம் பார்த்தது வந்து வில்லேஜில் இருக்க பொண்ணுங்க அவங்க டான்ஸ் ஆட வர்ற வரைக்கும் நீங்கள் டான்ஸ் ஆடுங்கன்னு சொல்லி பொண்ணுங்களை சொல்லியிருப்பாங்க போல். அதனால அவங்க டான்ஸ் ஆடினதை தான் பார்த்துக்கிட்டே இருந்தோமா. சரி, எதுக்கு ரொம்ப நேரம் இங்கே இருந்து என்னோடய ஹெல்த்து பிரச்சனை எதுக்கு நானே மறுபடியும் வர வைக்கணுன்ட்டு நான் பேசாமல் வீட்டுக்கு போயிட்டேன். அதுக்கப்புறம் ஒன்றுமே இல்லை. நானும் நல்லா இருந்தது அந்த அக்கா கூட சேர்ந்து டான்ஸ் ஆடும்போதும். அதுக்கப்புறம் இது வந்து மாட்டுப்பொங்கல் அன்னைக்கு இந்த செலிப்ரேஷன் நடந்தது. தைப்பொங்கல் அன்னைக்கு நான் சாப்பிட்டப்பையும் நல்லா இருந்தது. அக்கா வந்ததுக்கப்புறமும் எனக்கு வந்து நல்லா ஹெல்ப் பண்ணுவாங்க, அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி டான்ஸ் ஆடுறதுலே முந்தாரின்னு சொல்லி ஒன்று இருக்குது, சந்தாலின்னு சொல்லி ரெண்டு கல்ச்சர் இருக்குன்னு சொல்லியிருக்கேன். இவங்க வந்து சந்தாலி. இவங்களோட தலையில் பாருங்களேன் எப்படி கோழி இறகு மாதிரி, அதுக்கப்புறம் ஃப்ளவர்ஸ் எல்லாம் எவ்வளோ சூப்பராக வச்சு டிஃப்ரெண்ட்டாக பண்ணுறாங்கன்னு. இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். பொங்கல் செலிப்ரேஷன் இப்படி தான் போச்சு. நியூ சப்ஸ்கிரைபர் எந்த விஷயம் உங்களுக்கு பிடிக்கல, என்னென்ன பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. ஓகே, இன்றைக்கி வீடியோ அவ்வளோதான். சப்போஸ் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா please like, share then subscribe guys. Next பாப்பாவோட காதணி விழா விலாகில் நம்ம மீட் பண்ணலாம். Okay, bye.